வணக்கம் நண்பர்களே, மாயா சீனு சீரியல் செம பரபரப்பா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்துல சாரு வந்து தூக்குல தொங்கிறாங்க. அவங்க சாவுக்கு காரணம் ரகுராமோ சீனுவோ அப்படின்னு வந்து கையில லெட்டர் எழுதி வச்சுட்டு செத்துட்டாங்கங்க. அப்படி ஒரே பரபரப்பு. சாரு கூட சீனு கூட கல்யாணம் சாருக்கு அப்படின்னு வந்து சொன்ன பிறகு சாரு எதுக்காக சாகணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல யோசிக்கிறாங்க நம்ம மாயா. இது நிச்சயமா இது புவனேஸ்வரியோட வேலை தான். பெரியப்பாவை வந்து அவ பழி வாங்குறதுக்காக சாருவை பகடக்காயா யூஸ் பண்ணி சாருவை தீத்து கட்டியிருக்கா அப்படின்னு வந்து மாயா புரிஞ்சுக்கிட்டாங்க. இதை ஆதாரத்தோட நிரூபிச்சு நம்ம பெரியப்பாயை வெளியே கொண்டு வரணும், இதுதான் நம்மளுக்கு முக்கியம், நம்ம குடும்பத்துக்கு மேலே இருக்க அந்த கொலை பழியை நீக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து மாயா தீவிரமா யோசிக்கிறாங்கங்க. புவனேஸ்வரி தான் இந்த ஆட்களை வச்சு சாருவை அடிச்சு தூக்குல தொங்க போட்டது அப்படின்னு வந்து அந்த இடத்துல நிரூபிக்காங்க. சாருவின் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை வச்சு வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோன்னா செம அதிரடியான பரபரப்பு கட்டந்தாங்க. ரகுராம் வந்து சாருவுக்கும் சீனுவுக்கும் கல்யாணம் அப்படின்னு ஒரு முடிவை எடுத்துறாங்க. பத்மா பார்வதியும் செமையா சந்தோஷப்படுறாங்க. எப்படியும் வந்து நம்ம நினைச்ச திட்டம் வந்து ஒர்க் அவுட் ஆகுது. சாருவுக்கு வந்து சீனு கூட வந்து கல்யாணம் நடக்க போறது, அவ ஆசையும் அதுதான், அதை வந்து நிறைவேற போறது அப்படின்னு நினைக்கிறாங்க. நம்ம மாயாவுக்கு சீனுவுக்கு எல்லாத்துக்குமே பெரியப்பா உண்மை எதுன்னு தெரியாம இப்படி வந்து முடிவை எடுத்துட்டாங்கன்னு மாயாவுக்கு பயங்கர கவலை. இருந்தாலும் பெரியப்பா வாக்கை வந்து மீற முடியாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. ஆனா கொஞ்ச நேரத்துல வந்து சீனு வந்து சாரு கழுத்துல தாலி கெட்ட போறாங்க. அந்த நாள் வருது. சாருவும் வந்து சீனுவும் வந்து கல்யாணத்துக்கு தயாராகி இருப்பாங்க அப்படின்னு வந்து நினைச்சா ஒரு பேரடி கணங்கா நம்ம சாரு வந்து தூக்குல தொங்கிறாங்கங்க. இது எல்லாத்துக்குமே பெரிய ஆச்சரியம்தான். வாழணும் சீனு கூட அப்படின்னு வந்து முடிவாக்குன சாரு எப்படி செத்தாங்க? அவங்க சாவுல மர்மம் இருக்கு. வாழக்கூடிய ஆசைப்பட்டவங்க எப்படி வந்து அவங்களுக்கு ஆசை நிறைவேற போக நேரத்துல சாக முடியும் அப்படின்னு வந்து யோசிக்க நேரம் தான் அங்கே இடிக்குதுங்க. புவனேஸ்வரி சாருக்கும் சீனுக்கும் கல்யாணம் நடந்தா நமக்கு அதுல என்ன லாபம் இருக்கு அப்படின்னு வந்து ரகுராம் குடும்பத்தை அதனால பழி வாங்க முடியும்னு பார்த்தா இல்லையே. அந்த லிங்கம் வேணும்னா ரகுராமுக்கு சம்மந்தியாகி சந்தோஷப்படலாம், நம்மளுக்கு அதுல எந்த விதமான லாபமும் இல்லை அப்படின்னு வந்து அந்த புவனேஸ்வரியோட கேவலமான புத்தி தான் இதுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய சதி திட்டத்தை ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாங்க. சாரு உயிரோடு இருக்கிறத விட சாரு செத்துட்டா நம்மளுக்கு நல்லது அப்படின்னு நினைக்கிறாங்க. அவளுக்கு அடிச்சு சாகடிச்சு வந்து தூக்குல தொங்க போட்டுட்டோன்னா கையில ஒரு லெட்டரையும் எழுதிடணும். என்னோட வந்து சாவுக்கு வந்து ரகுராமும் சீனுவும் தான் காரணம் அப்படின்னு வந்து லெட்டரை எழுதி சாருக்கு கையில வச்சு தூக்குல தொங்க போட்டு அவ செத்துட்டா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து லிங்கம் எல்லாரும் வந்து ரகுராம் குடும்பம் மேல அப்படி ஒரு கொலைபலி விழியணும். இந்த ரகுராம் வந்து சாகும் வரையில ஜெயில தான் இருக்கணும். சாருவை கொன்னது வந்து கொலைக்கு காரணம் ரகுராம் அப்படின்னு வந்து அந்த வார்த்தை சீனுவும் காரணம் அப்படின்னு வந்து ரெண்டு பேருமே வந்து ஜெயில கழித்திங்கணும். அதுதான் நம்ம புவனேஸ்வரி திட்டம். அதன்படி வந்து செயல்பட்டுறாங்க. நம்ம சாருவை கொன்று தூக்குலையும் தொங்க போட்டு லெட்டரையும் சாரு எழுதுனது மாதிரி ரகுராம் சீனு காரணம்னு எழுதி நம்ம சாருக்கு கையிலேயே வச்சுறாங்க. இதை யாரும் எதிர்பார்க்கல. நம்ம மாயா கொஞ்ச நேரத்துல சீனு என் புருஷனுக்கு சாரு கழுத்துல தாலி கெட்ட போறான், என் கண் முன்னே நடக்க போகுது, பெரியப்பாக்க பேச்ச மீறி ஒன்றும் வழி இல்லை, இது நடந்தே ஆகும், இனி என்ன பண்ணுடா, பழையபடி நம்ம அமெரிக்காவுக்கு அப்பா கூட போயிடலாமா அப்படின்னு வந்து யோசனையில இருக்காங்க மாயா. அந்த நேரம் தான் ஒரு பேரடி கணங்கா நம்ம லிங்கம் அவங்க பொண்ணு கல்யாண கோலத்துல ரெடியாகி வருவா அப்படின்னு வந்து காவல இருந்து சாரு நம்ம திட்டம் நிறைவேற போகுது, கதவை துற சாரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லு நேரம் நம்ம சாரு துறக்கல. ஏன்னு பார்த்தா அதுக்கு முன்னாடியே அடி அடின்னு நம்ம சாருவை அடிச்சு வந்து தூக்குல புவனேஸ்வரியோட ஆட்கள் வந்து தொங்க போட்டு கையில வந்து நம்ம ரகுராம் தான் வந்து சாவுக்கு காரணம் ரகுராமும் சீனுவும் அப்படின்னு ஒரு லெட்டரை எழுதி வச்சுறாங்கங்க. இதை வந்து பிரிச்சு பாக்குறாங்க. ஒட்டு மொத்த குடும்பமும் கூடுது. யாருமே எதிர்பார்க்காத ஒரு பேரிடியா இந்த விஷயம் கல்யாண வீட்டுல வந்து அப்படியே வந்து சாவு வீடா மாறிடுன்னு சொல்லலாம். புவனேஸ்வரிக்கு செம்ம சந்தோஷம். யாரு இறந்தா என்ன, நம்மளுக்கு வந்து நல்லா இருக்கணும், நம்ம ரகுராம உள்ளுகதழணும், அதுக்கு ஒரு பகடக்காதான சாரு அப்படின்னு வந்து நினைச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்காங்க. நம்ம புவனேஸ்வரி விஷயம் கேள்விப்பட்டு வராங்க. அதோட பார்த்தோன்னா புவனேஸ்வரி ஒன்றும் தெரியாத ஆளுகனங்க, லிங்கம் உன் மக சாவுக்கு காரணம் இந்த ரகுராம்னு எழுதி வச்சுட்டு போயிருக்கா, இதை விட என்ன வேற வேணும், இப்பவே அதிகாரிகளை வர வச்சு இந்த ரகுராம வந்து கைது செய்யணும் அப்படின்னு வந்து சொன்ன உடனே அதே மாதிரி திட்டம் வந்து நடக்குது. அதிகாரிகள் எல்லாம் வராங்க. நம்ம ரகுராம வந்து கைது செய்யறாங்க. ஊர் ஃபுல்லா பேச்சு, இந்த ரகுராம் இப்படி ஒரு பொண்ணோட வாழ்க்கையை வந்து போகிறதுக்கு காரணமாயிட்டாரு, அந்த பொண்ணு வந்து இறந்து போச்சு அப்படின்னு வந்து இருக்க நேரம் நம்ம மாயாவுக்கு மட்டும் மனசு தாங்கல. பெரியப்பா எந்த தப்பும் செய்யல, பெரியப்பா வந்து சாருவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு தான் பார்த்தாங்க. சாருவும் சீனுவை கல்யாணம் பண்ணணும்னா எந்த காரணமும் சாவதுக்கு கிடையாது. அப்படி இருக்க நேரம் சாரு எப்படி செத்தா அப்படின்னு வந்து ஒரு பேரடி வந்து வருது. நிச்சயமா இது புவனேஸ்வரியோட ஆட்கள், புவனேஸ்வரியோட வேணும்னு இந்த சதி நடந்திருக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல கண்டுபிடிக்கிறாங்க. அப்படியானா எப்படி வந்து ஆதாரத்தோட நிரூபிக்க அப்படின்னு வந்து நினைக்க நேரம் தான் நம்ம புவனேஸ்வரி சொல்றாங்க, சாருவை அப்படியே வந்து எரிச்சிடலாம் லிங்கம் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் இல்லை, இந்த முறைப்படி வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம மாயா வந்து சொல்லுறாங்க. இதை கேட்டதும் நம்ம ஆட்களை அடிச்சு சாருவை கொன்னது இந்த மாயா புட்டு புட்டுன்னு கண்டுபிடிச்சிருவாளே, இது நீ என்ன பண்ண அப்படின்னு வந்து சொல்ல நேரம் எல்லாரும் வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ண தான் செய்யணும். அதிகாரிகளை வர வச்சு இந்த கொலை கேஸை வந்து என்ன இதில் இருக்கு மர்மம் அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்க நேரம் அதிகாரிகள் வந்து போஸ்ட்மார்ட்டம் வராங்க. அந்த ரிப்போர்ட்டை மாற்றி அமைக்க நம்ம புவனேஸ்வரி நல்லாவே உருட்டு பண்ணுறாங்க. ஆனால் எந்த திட்டமும் நம்ம மாயா கிட்ட செல்லுபடியாகலைன்னு சொல்லலாம். அதோட பார்த்தோன்னா நம்ம ரகுராமை வந்து கைது செய்கிறாங்க. எங்கள் பெரியப்பா எந்த தப்பும் செய்யலை, அவங்க எந்த தப்பும் செய்யலைன்னு நான் நிரூபித்து அவங்கள வெளியே கொண்டு வருவேன், இது பெரியப்பாவை வெளியே கொண்டு வர்றது என்னோட கடமை அப்படின்னு வந்து நம்ம மாயா வந்து ஜானகி மட்டும் சொல்லிட்டாங்க. அதோட வந்து நம்ம தனாவும் அப்பா வந்து இப்படி ஒரு நிலைமையில நம்ம பார்க்க போய்க்கு கஷ்டமா இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல நொந்துக்கிடாங்க. நம்ம லிங்கத்துக்கு ஒரே கவலைங்க, ஒத்தைக்கு ஒரு பொண்ணு வளர்த்தேன், நான் ரகுராம பழி வாங்குறேன் அப்படி இப்படின்னு வந்து உருட்டிக்கிட்டு இந்த குடும்பத்துல வந்து சம்மந்தம் வைக்க நினைச்சுக்கிட்டேன். அப்படி இருக்க நேரம் என் பொண்ணு சாவு மர்மமாட்டே இருக்கு. ரகுராம் சகலை எப்படி கொல்லுவார்னு கூட எனக்கு யோசிக்க இல்லை. ஆனா என் பொண்ணோட கையில அந்த லெட்டர் இருந்துச்சே, அதுதான் நான் நம்பி ஆகணுமே அப்படின்னு வந்து அந்த இடத்துல நொந்துக்கிறாங்க லிங்கம். புவனேஸ்வரி வந்து இந்த சான்ஸை தான் நம்ம லிங்கத்தை கெட்டியா பிடிச்சிக்கிடணும், நம்ம பக்கம் வந்து அவன் திசை திரும்பாம இருக்க இதுதான் ஒரு நல்ல வாய்ப்பு அப்படின்னு வந்து நம்ம புவனேஸ்வரியை நினைக்கிறாங்க. அதோட பார்த்தோன்னா அதிகாரிகள்கிட்ட வந்து ரூபாயை கொடுத்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை வந்து சாரு இயற்கை அவளே வந்து சூசைட் அட்டன் பண்ணதார் கொண்டு வராங்க. ஆனால் அவங்க கையில இருந்த லெட்டர் படி வந்து ரகுராம் தான் இந்த சாவுக்கு காரணம், அதனால அது ஒரு குற்றவாளி வந்து ரகுராம் தான் அப்படின்னு வந்து கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. அங்கதான் நம்ம மாயா யூஸ் பண்ணி புத்தியை யூஸ் பண்ணி போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்லேயே சாரு வந்து சாதாரணமாக சாவலை, அடிச்சு வந்து கொலை பண்ணி தான் கெட்டி தூக்குல தொங்க போட்டிருக்காங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல நிரூபிச்சு நம்ம ரகுராம வெளியே கொண்டு வராங்கங்க சாரு.